Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் பூண்டு வச்சு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான காரசாரமான sidedish recipe ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா மூணு மாதத்துக்கு கவலையே இல்லைங்க. சப்பாத்தி, தோசை, சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்தோடையும் அருமையாக சூப்பராக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரில் முந்நூறு கிராம் அளவுக்கு பூண்டு எடுத்துருக்கேங்க. இதை உரிக்கலாம் தேவையில்லை, முழுசாவே சின்ன பல் பூண்டாக பார்த்து சேர்த்துக்கங்க. கூடவே முழுகிற அளவுக்கு ஒரு அரைக்கப்பளவுக்கு தண்ணீர் சேர்த்து ப்ரெஷர் குக்கரை மூடி ஒரு விசில் விட்டு எடுத்திங்கன்னா போதும். அதிலே முக்கால்வாசி அளவுக்கு பூண்டு வெந்துடும். ஒரு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்குனதும் திறந்துக்கங்க. திறந்துட்டு இதை அப்படியே சூட்டோடே உரித்து எடுத்துடுங்க. ஈஸியாக உரிக்க வரும். பூண்டு முக்கால்வாசி அளவுக்கு வெந்ததுனால நீங்கள் எடுத்து ப்ரெஸ் பண்ணாலே போதும், தோல் தனியாக பிரிஞ்சு வந்துடும். சின்ன பல் பூண்டாக பார்த்து நீங்கள் வாங்கி வேக வச்சுக்கோங்க. நல்லா இந்த ரெசிபிக்கு சுவையாக காரசாரமாக நல்லாயிருக்கும். பாருங்கள், இதே மாதிரியே எல்லா பூண்டையுமே ப்ரெஸ் பண்ணி உரித்து எடுத்துருங்க. இப்போ இதோடு சேர்த்து செய்யறதுக்கு ஃப்ரை பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கங்க. சேர்த்து லைட்டாக செவர வறுத்துக்கங்க. கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் நல்லா பொரிஞ்சி லைட்டாக வறுபட்டு வாசம் வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கங்க. இது மாதிரி ஒன்று போல் நல்லா பொரிஞ்சு இருக்கணும், அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே மிக்சர் ஜாரில் மாற்றி லைட்டாக ஆறின பிறகு நைஸாக பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ அதே ஃப்ரை பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு அடுப்பை மீடியமாக வச்சுடுங்க. வச்சுட்டு இதோட பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சு நல்லா திக்காக கரைச்சி ஊற்றிக்கங்க. ஒரு அரைக்கப்பளவுக்கு புளிக்கரைசல் ஊற்றுனீங்கன்னா போதும். நல்லா திக்காக இருக்கணும், அதிக தண்ணி சேர்த்துற வேண்டாம். இப்போ அந்த புளிக்கரைசலை இதோட சேர்த்துக்கங்க. அடுப்பை மீடியமாக வச்சுட்டு சேர்த்து அதுக்கப்புறம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வரட்டும். பச்சை வாசனைலாம் போய் நல்லா ஒரு கொதி வந்த பிறகு இதோட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்து கலந்துக்கங்க. கூடவே நம்ம அரைச்சி எடுத்து வச்ச வெந்தய கடுகு பொடி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. புளிக்கரைசல்ல நல்லா கலந்து இதோட பச்சை வாசனை போய் ஒரு கொதி வரட்டும்.
இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் கொதிச்சதுலேயே நல்ல எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம வேக வச்சு உரித்து எடுத்த பூண்டை எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. இதே நீங்கள் ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துக்கலாம், இன்னும் நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் முழுசாகவே சேர்த்துருக்கேன். சின்ன பல் பூண்டாக இருந்ததுன்னா காரெல்லாம் இறங்கி நல்லா ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நான் முந்நூறு கிராம் பூண்டுக்கு இந்த அளவில் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்து நல்லா கலந்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் பொடிச்ச வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்துக்கங்க. கலந்து கொஞ்சம் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரட்டும். அவ்வளோதாங்க, சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான காரசாரமான பூண்டு ஊறுகாய் ரெடி. இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த சைடிஷ் ரெசிப்பியை ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும், மூணு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இப்போ நல்லா ஆறின பிறகு இதை ஒரு ஏர்டைட் பாட்டிலில் மூடி ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்தோடையும் நல்லா சூப்பராக பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். மணக்க மணக்க சுவையான இந்த ஒரு சைடிஷ் இருந்தால் போதும், மற்ற சைடிஷ் எதுவுமே கேட்க மாட்டாங்க. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.